அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குற ஒரு விஷயம், என் வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, இந்த நிலைமையிலேருந்து நல்ல நிலைமையாகிறதுக்கு ஏதாவது துவா செய்யுங்க, துவா சொல்லுங்க அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டுட்ருக்காங்க. நானும் அதற்கான நிறைய துவாக்களை போட்டுட்டு தான் வரேன். இருந்தும் அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருந்துச்சுன்னா இன்றைக்கி நான் ஒரு 5 விஷயத்த சொல்கிறேன். இந்த 5 விஷயங்களை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பரக்கத் பெருகும், உங்கள் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, நிறைய பேர் வீட்டில் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த வறுமை, இந்த கஷ்டங்கள் சொல்லிட்டு. பத்தும் பத்தாமல் இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் அது போதுமானதாக இருக்காது, பரக்கத்தே இல்லாமல் இருக்கும். வருமானம் வந்தும் செலவாகிக்கிட்டே போகும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம நினச்ச வாழ்க்கை வாழ முடியாது, ஆசைப்பட்டதை வாழ முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீண்டு கொண்டே இருக்கும், ஒரு முசீபத்தாக இருக்கும் வீட்டில். இப்போ இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சு பாருங்கள். ஒன்று ஒன்றுனா 5 விஷயங்களும் மொத்தமாக செய்யுங்க. எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அதை இன்னும் அதிகரிச்சுக்கிங்க. இல்லாத விஷயங்களை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தால் நிச்சயமாக 100% நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பரக்கத் அதிகரிக்கும், செல்வம் பெருகும் உங்கள் வீட்டில். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பல துவாக்களை ஓதுனேன், ஆனால் என் வீட்டில் வறுமை நீங்கலை, வறுமையோடு தான் நான் இருக்கிறேன், கடன் நீங்கலை, இதோடு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த 5 விஷயங்களை நான் செஞ்சேன், என்னுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கியது, எனக்கு நல்ல ஒரு பண வரத்து அதிகரித்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த இடத்துலேருந்து எனக்கு இந்த பணம் வந்துச்சு சொல்லிட்டு அப்படி ஒரு வசதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு தந்தா சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சொல்லுவீங்க இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது. அதில் முதல் விஷயம் தக்வா. தக்வானா இரையச்சம். அதாவது அல்லாஹ் நம்ம பார்த்துட்ருக்கான், அது நம்ம சொல்கிறோம்ல, அது உணரணும். இப்போ அல்லாஹ் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அல்லாஹ் எப்படி இருப்பான் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் இருக்கின்றான், நம்மை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றான். இது எந்த நேரத்தில் நீங்கள் உணரணும்? எல்லா நேரத்திலும் நீங்கள் உணரணும். தனிமையில் அதிகமாக உணரணும். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருந்தாலும் 24 மணி நேரமும் அது இருக்கான்னு சொன்னால் நிறைய பேருக்கு இருக்காது. நிறைய தவறுகள் அதனால தான் செஞ்சிடுறாங்க அந்த நேரத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க அந்த உள்ளுணர்வு சொல்லாது, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படி ஒரு இது சொல்லாதது தான் காரணம் தவறுகள் நடப்பதற்கு. ஏன்னா ஷைத்தான் அழகாக அதை மறக்கடிச்சிருவான். ஒவ்வொரு முறை நீங்கள் தவறு செய்யும் போதோ ஏதாவது ஒரு இது தப்பு சொல்லிட்டு சில விஷயங்கள் நமக்கு தெரியும், இது கூடாது, இது ஹராம் சொல்லிட்டு சில விஷயங்கள் தெரியும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கணும்? அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு பொதுவாக எல்லாருக்கும் வர ஒரு மாதம்னா ரமதான் மாதம். ரமதான் மாதத்தில் அதிகமாக அந்த தக்குவா இருக்கும். நோன்பு பொறுத்த வரைக்கும் நமக்கும் அல்லாஹ்விற்கும் அந்த இடைப்பட்டது, வேறு யாரும் இதில் நுழைய முடியாது. ஏன்னா நம்ம வெளியே சொல்லிட்டு போயிடலாம், நான் நோன்பு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். நோன்பு இல்லைன்னா கூட இருந்தும் நாம் நோன்பு வைக்கிறோம். பசிச்சிட்ருக்கோம், தாகமாக இருக்கும், பிடிச்சதெல்லாம் சாப்பிடாம இருக்கும். யாருக்காக இருக்கிறோம்? அல்லாஹிற்காக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம தனியாக இருந்தால் கூட சாப்பிட மாட்டோம், எந்த தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டோம். இதுக்கு காரணம் தக்குவா. அந்த தக்குவா அந்த ஒரு மாதத்தோட போயிடக்கூடாது. நம்ம விட்டு 12 மாதமும் 24 மணி நேரமும் நம்ம கூடயே இருக்கணும். அதை நீங்கள் செயல்படுத்துங்க, உங்கள் வீட்டில் செயல்படுத்துங்க. எந்த தவறுகளும் உங்கள் வீட்டில் நடக்காமல் பார்த்துக்குங்க. அப்படி தவறுகள் நடக்கலனாலே பரக்கத்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். அதற்கு மிக முக்கிய தேவை தக்குவா. அதை இன்னும் இன்னும் அதிகரிச்சுக்கிங்க. ரெண்டாவது விஷயம் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழுகை நடக்காத வீடுகள் மற்றும் குரான் ஓதுதல் இல்லாத அந்த வீடு கபஸ்தானுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அல்லாஹ் சுபானோ தாலா அவனை நினைக்காத அந்த இல்லம், அவனை தொழுவாத அந்த இல்லம் கண்டிப்பாக ஒரு பாழடைஞ்ச வீடு கபஸ்தான். அப்போ அந்த கபஸ்தான், அந்த பாழடைஞ்ச வீடுல பரக்கத்து எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும்? நீங்கள் தொழுறீங்களா சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க. 5 வேளை தொழுறீங்களான்னா அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் சுபானோ தாலா நிச்சயமாக அதற்கான கூலியை உங்களுக்கு தருவான். அப்படி தொழாதவங்க தொழுங்க. உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் தொழுற மாதிரி பண்ணுங்க. ஒரு இடத்த கூட விடாதீங்க. எல்லா இடத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வேளை தொழுகையும் ஒவ்வொரு இடத்துல தொழுற மாதிரி உங்கள் வீடு முழுக்க தொழும் இடங்களாக ஆக்குங்க. நிச்சயமாக பரக்கத் அதிகரிக்கும். பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் தான் தொழுவோம், அதில் எந்த உங்களுக்கு சந்தேகமும் வேணாம். ஆனால் ஆண்களாக இருந்தால் பள்ளியில் தொழுவது தான் சிறந்தது. கடமையான தொழுகைகளை மட்டும் பள்ளியில் தொழுதுக்குங்க. மிச்சம் இருக்கிற சுன்னத் தொழுகையெல்லாம் வீட்டில் வந்து தொழுதுக்குங்க. இப்படி ஒரு வீட்டில் பெரியவங்க தொழுதை பார்த்தா தான் அந்த பசங்க ஆட்டோமேட்டிக்காக தொழுவ ஆரம்பிப்பாங்க. நாம் என்ன செய்கிறோமோ அதை பார்த்து தான் நம்முடைய பிள்ளைகளும் வளருவாங்க. அதனால் அவசியம் பெற்றோர்கள் முதல்ல ஆரம்பிங்க, தொழுத ஆரம்பிங்க, அவங்களையும் தொழ சொல்லுங்க. இப்போ தொழுகை நடந்தாலே, அந்த வீட்டில் தொழுகை நடந்தாலே நிச்சயமாக கஷ்டம் இருக்காது. அல்லாஹ் ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றுவான், வழிகாட்டுவான். அதனால 5 வேளை தொழுகை, குறிப்பாக ஃபஜ்ர் நேரத்தில் தூங்காமல் அந்த நேரத்தில் காலையில் எழுந்திரிச்சு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் எழுந்துச்சி தொழுவுங்க. அந்த நேரத்தில் தூங்கிடாதீங்க. ரிசிக்கிற்கான அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான் பார்த்தீங்களா, அந்த ரிசுக்கு வழங்கப்படுற அந்த நேரமே ஃபஜ்ர் நேரம்தான். அதனால அந்த நேரத்தில் தொழுதுக்குங்க. மற்ற நேர தொழுகைகளையும் முறையாக கடைபிடிச்சிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் பரக்கத் அதிகரிக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம், உறவுகளை பேணுதல்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட்டு குடும்பம் சொல்லிட்டு ரொம்ப ரேரு தான், அதிகமாக இல்லை, மொத்தமாக இல்லை. இருந்தும் நீங்கள் தனித்தனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் உறவுகளை நல்லா அனுசரித்து வாழணும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, வீட்டுக்கு வர வைங்க, வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு ஒழுங்காக சாப்பாடு போட்டு அனுப்புங்க. சொந்த பந்தங்களை அரவணைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? யார் தனது வாழ்நாளிலும் செல்வத்திலும் பரக்கத் அதிகரிக்கணும், அதாவது ரெண்டுத்துலேயும் அதிகமாக நம்மளுக்கு ஆயுளும் நீட்டிக்கப்படணும், செல்வத்தில் பரக்கத் அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உறவுகளை பேணுங்கள் அப்படின்னு தான் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்னா அதில் பல அர்த்தங்கள் இருக்கும், பல சிறப்புகள் இருக்கும். அதை நம்ம முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தால் நிச்சயமாக 100% நமக்கு பலன் கிடைக்கும். அதனால சொந்தக்காரங்களை அணைச்சி வாழுங்க. ரத்த பந்தங்களை என்றைக்குமே கட் பண்ணி விட்டுறாதீங்க. தப்பு தப்பாக அவங்கள பற்றி சொல்லி கட் பண்ணி விட்டுறாதீங்க. ஏதாவது தவறுகள் அவங்க செஞ்சாலும் அனுசரித்து போகணும். நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கும், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் கூலி தருவான்ல. நம்ம மேலே தவறு இல்லாமல் அவர்கள் மீது தவறு இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போகலாம், மன்னிப்பு கேட்கலாம். ஒருவேளை நாம் தவறு செஞ்சால் முதல் முதல்ல நாம் போய் மன்னிப்பு கேட்கலாம். அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு 3 நாட்களுக்கு மேலே நாம் இன்னொருத்தவங்க கிட்ட, ஒரு முஸ்லீம் சகோதரர்கிட்ட பேசாமல் இருக்கவே கூடாது. அப்படி பேசாமல் இருக்கிற நிலையில நீங்கள் துவா செஞ்சால் எவ்வளவு துவா செஞ்சாலும் அந்த துவாவுக்கு கண்டிப்பாக பலன் இருக்காது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் பேசாமல் ஒருத்தவங்களோட இருக்கும்போது. அதனால பேசிக்கிங்க, உறவுகளை அரவணைச்சிக்கிங்க. சொந்தக்காரங்க ஏதாவது சிரமத்தில் இருக்கும்போது ஃபோன் போட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. பண உதவி செஞ்ச முடிஞ்சால் செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அதில் பரக்கத் தருவான். இல்லை செய்ய முடியல, நானே கஷ்டத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லலாம். நீங்கள் சொல்கிற அந்த ஆறுதல் வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப ஒரு நம்பிக்கையாக அவங்க செயல்படுவாங்க, தளர்ந்துட மாட்டாங்க. நீங்கள் அவங்கள தூக்கி விடுங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியலையா போய் நலம் விசாரிங்க. இந்த மாதிரி நலம் விசாரிக்கும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முதல் நன்மை நம்ம உறவுகளை ஆதரித்த நன்மை. அவங்கள அடிக்கடி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம், டச்சில் தான் இருக்கிறோம் சொல்லிட்டு அந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது நன்மை, நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5 இருக்குது. அந்த 5 கடமைகளில் ஒன்று நோயாளியை நலம் விசாரித்தல். அதுவும் அந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒருவரை போய் உடல் நலம் விசாரிக்க செல்றீங்க, காலையில் போறீங்கன்னு நினச்சிக்கிங்க. அப்படி காலையில் போனால் உடல்நலம் விசாரித்து நீங்கள் வந்தால் அன்னைக்கு மாலை வரை உங்களுக்காக 70,000 மலக்குகள் துவா செய்வாங்க. அதுவே மாலை நேரத்தில் போய் நீங்கள் விசாரித்தா மறுநாள் காலை வரை 70,000 மலக்குமார்கள் உங்களுக்காக துவா செய்வார்கள். நமக்காக 70,000 மலக்குமார்கள் துவா செய்கிறாங்கன்னா அதுவும் ரொம்ப பெரிய விஷயம். இதிலே நம்முடைய பிரச்சனைகள் நிறைய தீரும்.
உறவுகளை பேணுதல் அந்த ஒரு விஷயத்தில் இதுவும் அடங்கும். அதனால் உறவுகளை, சொந்தக்காரங்களை அணைச்சி வாழுங்க. அவங்கள என்றைக்குமே துண்டிச்சு விட்டுறாதீங்க அந்த உறவுகளை. அடுத்து நான்காவது விஷயம் சதக்கா. சதக்கா நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த விட பல மடங்கு உங்களுக்கு பரக்கத் ஏற்படும். ஏன்னா அல்லாஹ் அல் குரானில் சொல்கிற விஷயம், ஒரு விஷயத்தை, அதாவது நீங்கள் சதக்கா சொல்லிட்டு கொடுக்குறீங்க, அதுக்கு பிரதிபலனாக நான் உங்களுக்கு அதிகமாக தருவேனே தவிர என்றைக்குமே குறைச்சி தரமாட்டேன், நஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் இதுக்கு சொல்லிட்டு மலக்குமார்களை அல்லாஹ் நிர்ணயித்து வச்சிருக்கான். ஒரு கூட்டமான மலக்குகள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் சதக்கா கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட போய் துவா செய்வாங்களாம். இவங்க இந்த மாதிரி சதக்கா செய்கிறாங்க, இவங்க செல்வத்தில் பரக்கத்தை அதிகரித்து கொடு சொல்லிட்டு துவா செய்வாங்களாம். இன்னொரு கூட்டம் மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சதக்கா கொடுக்காம, அதாவது கையில் பணம் இருந்தும் சதக்கா கொடுக்காம கஞ்சத்தனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி அல்லாஹ்விடம் முறையிடுவாங்களாம். என்னன்னு, இவங்க கையில் வச்சிருக்காங்க, பணம் இருந்தும் சதக்கா பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு நஷ்டம் அடையட்டும் சொல்லிட்டு சபிப்பாங்களாம். இது டெய்லியும் நடக்கும். நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் சதக்காவாக கொடுத்தா கூட அல்லாஹ் அதற்கு பிரதிபலனாக அந்த 1 10 100 1000 உங்களுக்கு திருப்பி தருவான். கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படாது. ஆனால் ஷைத்தான் என்ன பண்ணுவான், நம்ம யாருக்காவது ஒரு பணம் கொடுக்குறோம், ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அப்போ என்ன நம்ம மனசில் தோன்ற வைப்பானா, இவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்க நஷ்டம் வந்துச்சு, நம்ம பணம் கம்மியாயிடுச்சு சொல்லிட்டு ஷைத்தான் அந்த எண்ணத்தை போடுவான். நம்ம மறுபடியும் சதக்கா பண்ணக்கூடாது சொல்லிட்டு அந்த ஒரு சூழ்ச்சியில சிக்கிடாதீங்க. தொடர்ந்து சதக்கா செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களால் முடிஞ்சது, பெரிய பெரிய அமௌண்ட்டு தான் சதக்கா கொடுக்கணும்னு இல்லை, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சதக்கா கொடுங்க. ஒரு மாத சம்பளம் உங்களுக்கு வருது, அந்த சம்பளத்துலேருந்து ஒரு 100 ரூபாவோ இல்லை ஒரு 50 ரூபாவோ எவ்வளவோ உங்களுக்கு தெரியும்ல உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொடுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சாப்பாடாக கொடுக்கலாம், காசாக கொடுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வருமானம் அதிகரிக்கும். அடுத்து கடைசியாக இஸ்திக்ஃபார், தௌபா செய்கிறது. ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக நாம் பாவ மன்னிப்பு தௌபா செஞ்சு கொண்டே இருக்கின்றோமோ நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மன்னிப்பையும் தருவான். இன்னும் நிறைய விஷயங்களை தருவதாக வாக்களிச்சிருக்கான். அல் குரான்ல சொல்லியிருக்கான், நீங்கள் தௌபா கேளுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன், மழையை கொடுக்குறேன். மழைன்றது அல்லாஹ்வின் அருள் வளம். அந்த மழை மூலமாக என்ன நடக்கும், நாட்டில் செழிப்பு ஏற்படும். அடுத்ததாக என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தௌபா செய்யுங்க, நான் உங்களுக்கு ஆறுகளை தோட்டங்களை கொடுக்குறேன், உங்கள் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு. இது மூலமாக என்ன நடக்கும், நம்ம செல்வத்தில் வீட்டில் இருக்கும், கஷ்டமாக இருப்போம், நம்ம இஸ்திக்ஃபார் செய்ய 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 நம்ம வீட்டில் பரக்கத் அதிகரிக்கும். அடுத்து என்ன சொல்கிறான், நீங்கள் தௌபா செய்யுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. எத்தனையோ பேர் குழந்தை செல்வங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறாங்க. அது ரொம்ப நம்ம சந்தோஷத்திற்கான காரணம் செல்வம், இந்த குழந்தை, இது ரெண்டுமே நம்மளுக்கு பெரிய முக்கியம். அந்த ஒரு கவலையும் நீக்கி விடுவான். நம்ம தொடர்ந்து தௌபா செய்யும் போது அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தௌபா செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் சோதனைகள் எல்லாமே நீங்கும். நிச்சயமாக அந்த வீட்டில் பரக்கத் அதிகரிக்கும், மலக்குமார்கள் வருகை புரிவாங்க. இந்த நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் இல்லை, உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். உங்கள் வீட்டில் கஷ்டம் இருக்குது, வறுமை இருக்குது, எவ்வளோ துவா செஞ்சாலும் என்னுடைய பிரச்சனைகள் நீங்க மாட்டேங்குது சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா இந்த 5 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு பரக்கத் மிகுந்த ஒரு வீடாக இருக்கும். நிச்சயமாக செல்வம் அதிகரிக்கும். இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். செல்வம் பரக்கத்துனா என்ன? அதிகமாக செல்வம் வரணும், கோடி கோடியாக இருக்கணும்னு இல்லை. நம்மளுக்கு வருமானம் வருது, அந்த வருமானத்தில் நம்மளுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆயிட்டு மேற்கொண்டும் நம்மக்கிட்ட கையில் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையாலே பரக்கத்து. யாரிடமும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை, ஒரு மனநிறைவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் எல்லாருக்கும் ஏற்படுத்துவான். ஒரு பிரச்சனைகள் இல்லாத, வறுமை இல்லாத, கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை நம் அனைவருக்கும் அமைய வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் துவா செய்வோமாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.